இந்த இதழியலுக்கு வந்தவர். அவர் பல்வேறு இதழ்களில் பணியாற்றிய அனுபவம் உள்ளவர். 2000 புலனாய்வு கட்டுரைகளை எழுதி நேர்மையாகவும் தூய்மையாகவும் பணியாற்றியவர். அதற்காக அவருக்கு விஜில் என்கிற அமைப்பு தங்கப்பதக்கங்களை தந்ததோடு மட்டுமில்லாமல் இவருக்கு பாஞ்சஜானிய விருது என்கிற ஒரு விருதையும் அது வழங்கியிருக்கிறது. இது தவிர ஜே.வி. நாதன் அவர்கள் தன்னுடைய படைப்பாக்க திறனின் காரணமாக 400 சிறுகதைகளை எழுதியிருக்கிறார். இந்த 400 சிறுகதைகளில் 3க்கு இலக்கிய சிந்தனை பரிசு கிடைத்திருக்கிறது. இது தவிர அவர் பல கட்டுரைகளையும் எழுதியிருக்கிறார். அவருடைய வேட்டை என்கிற நூலுக்கு ஜெயகாந்தன் அவர்கள் ஓர் அற்புதமான முன்னுரையை எழுதியதோடு அதிலே குறிப்பிடுகிறார், இந்த தொகுப்பை படித்தால் ஜே.வி. நாதன் அவர்கள் சிறுகதைகளை வேறு எங்காவது தொகுப்பாக போட்டிருக்கிறாரா என்று தேடத் தூண்டும் என்று ஜெயகாந்தன் அவர்களே குறிப்பிட்டிருக்கிறார். அதில் வேட்டை என்கிற கதை ஒரு அற்புதமான கதை. நாச்சான் என்கிற ஒருவன், அவனுடைய மனைவி வேறு யாரோடோ போய்விடுவார். அவன் வேட்டை ஒன்றுக்கு போகிறான். வேட்டை என்றால் புலி வேட்டை அல்ல, மான் வேட்டை அல்ல, காட்டெருமைகளை வேட்டையாடுவதல்ல, அணிலை வேட்டையாடுவதற்கு செல்கிறான். எளிய மனிதர்கள் வேட்டையாடுவதும் எளியவையாகவே இருக்கும் என்பதுதானே உண்மை. எனவே அவன் அணிலை வேட்டையாட செல்லுகிறான், கீரியை வேட்டையாட செல்லுகிறான். அவனோடு குப்பன் என்கிறவனும் வருகிறான். வேட்டையில் ஏதாவது விழுந்தால் இரவிலே நம் வீட்டிலே கறிக்குழம்பு வைக்கலாம் என்று அழைக்கிறான். ஒன்றும் விடவில்லை. அவன் வைத்த ஓணானை விரியன் சாப்பிட்டு இறந்து போய்விடுகிறது. வீட்டுக்கு ஏமாற்றமாக திரும்புகிறான். அவன் ஒரு சபலத்திற்கு பலியாகிறான். இதுதான் வேட்டை என்கிற கதை. இன்னொரு அற்புதமான கதை எழுதியிருப்பார். அது நியாயம் என்கிற கதை. அதிலே சம்சுதீன் பாய் என்கிற ஒரு பாத்திரம் படைக்கப்பட்டிருக்கிறது. மத நல்லிணக்கத்திற்கு மிகவும் உகந்த ஒரு சிறுகதையாக அது படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நூலை தமிழிலே அவர் மொழியாக்கம் செய்திருக்கிறார். ஒன்றை மொழியாக்கம் செய்வது என்பது மிகவும் சிரமமான காரியம் என்பதை நாம் அறிவோம். ஏனென்றால் மொழி என்பதே எண்ணங்களின் மோசமான மொழிபெயர்ப்பு தான். வலி என்று சொன்னால் முள் குத்துவது வேறு வழி, கத்தியிலே குத்துவது வேறு வழி. ஆனால் அனைத்தையுமே நாம் வலிக்கிறது என்றுதானே குறிப்பிடுகிறோம். எனவே எண்ணங்களை மொழிபெயர்ப்பு தான் மொழியாக இருக்கிறது. அது மோசமான மொழியாக இருக்கிறது. ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு மொழிபெயர்ப்பது இன்னும் சிரமம். ஏனென்றால் ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு தனித்தன்மை இருக்கிறது. எனவே ஒரு மொழியிலிருந்து இன்னொரு மொழிக்கு ஆக்கம் செய்கிற போது அந்த மொழியின் நுட்பங்களை அறிந்து கொண்டு அது தடங்களில்லாத வாசிப்புக்கு உகந்ததாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே மொழிபெயர்த்தால்தான் அது சிறந்த மொழிபெயர்ப்பாக இருக்க வேண்டும். அது ஒரு படைப்பாளியாகவும் இருக்க வேண்டும், படிப்பாளியாகவும் இருக்க வேண்டும். அதனால்தான் அதை மொழி பெயர்ப்பு என்று போடாமல் மொழி ஆக்கம் என்று போட்டிருக்கிறார்கள் என்று நான் கருதுகிறேன். அந்த வகையிலே அவர் அந்த ஆங்கில மூலம் சிறிதும் கெடாமல் அதே நேரத்தில் தமிழிலே வாசிப்பவர்களுக்கு தடங்கள் இல்லாமல் வாசிப்பதற்கும் இதை மொழியாக்கம் செய்திருக்கிறார். அதற்கு அவர் மேற்கொண்ட ஒரு பணி, தேவையில்லாத சிலவற்றை அவர் செய்யவில்லை. உதாரணமாக எல்லோருக்கும் பழக்கமான ஆங்கில சொற்களை தமிழிலே மொழிபெயர்க்கிறேன் என்று நினைத்து கொண்டு அவற்றை மொழிபெயர்க்க முயற்சி செய்யாமல் அப்படியே கொடுத்திருக்கிறார். உதாரணமாக நான் மூளைக்குள் சுற்றுலா என்கிற ஒரு நூலை எழுதிய போது ஒன்றை உணர்ந்தேன். பெரும்பாலான மருத்துவ சொற்கள் ஆங்கில சொற்களே அல்ல, அவை கிரேக்க சொற்கள், லத்தீன சொற்கள். அதை போலத்தான் ராக்கெட் என்பதே ஒரு ஆங்கில சொல் அல்ல, அது ரச்சட்டோ என்கின்ற ஒரு லத்தீன சொல்லிலிருந்து வந்ததுதான். எனவே அதை நாம் மொழிபெயர்க்க வேண்டிய அவசியமில்லை என்று எங்கெல்லாம் வாசிப்பு நெருடல் ஆகுமோ அங்கெல்லாம் அந்த சொற்களையே பயன்படுத்தி அவர் மொழிபெயர்த்திருக்கிறார் என்பதை இங்கே நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இப்போது இந்த நூலுக்கு வருவோம். இந்த நூலை பொறுத்தவரை இந்த நூலின் கடைசி அத்தியாயங்களை நாம் வாசிக்கிற வரை சுந்தர ராமசாமி புதுமைப்பித்தனுடைய கடிதங்களுக்கு எழுதிய அணிந்துரையைத்தான் என் நினைவிலே நான் கொண்டேன். ஏனென்றால் அதிலே சுந்தர ராமசாமி சொல்லியிருப்பார், இந்த கண்மணி கமலாவுக்கு என்கின்ற இந்த கடிதங்களை வாசிக்கிற போது எனக்கு கிரேக்கத்து சோக நாடகங்கள் நினைவுக்கு வருகின்றன என்று சொல்லியிருப்பார். அதை போல அந்த கடைசி பக்கங்களை வாசிக்கிற வரை இது ஒரு சோக நாடகமாக செல்லுகிறது. ஒரே ஒரு வேறுபாடுதான், எந்த மாபெரும் தவறையும் திரு நம்பி அவர்கள் செய்யவில்லை என்பதுதான். அந்த நூலின் வடிவமைப்பை பற்றி திருமதி சிவசங்கரி அவர்கள் குறிப்பிட்டார்கள். அவர் கியூபிசம் என்று குறிப்பிட்டார்கள். ஒரு அத்தியாயத்திலே பழைய வாழ்க்கையும் இந்த புலனாய்வின் போது ஏற்பட்ட வாழ்க்கையும் மாறி மாறி கொடுத்திருக்கிற காரணத்தால் தான் இது ஒரு துப்பறியும் கதையை வாசிப்பதைப் போல பக்கங்கள் எல்லாம் வழுக்கி கொண்டு செல்கின்றன. வாசிக்கின்ற போது அடுத்தது என்ன என்கிற ஆர்வத்தை ஏற்படுத்துகிற விதத்தில் இந்த நூல் அமைந்திருப்பதற்கு அந்த தொடக்க கால வாழ்க்கையிலிருந்து ஒரு பகுதியாக அவருடைய வாழ்க்கை விரிகிறது. இரண்டாவதாக புலனாய்விலே நடக்கின்ற சம்பவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இதிலே திரு நம்பி நாராயணன் அவர்கள் மனித மனங்கள் எப்படியெல்லாம் இருக்கின்றன என்று குறிப்பிட்டார். சில நேரங்களில் குற்றம் சாட்டப்பட்டவருடைய குற்றம் நிரூபிப்பதற்கு முன்னாலேயே சமூகமே விசாரணையை நடத்தி ஒரு தீர்ப்பை எழுதி விடுவதை பார்க்கிறோம். அப்படித்தான் அவர் வஞ்சியூர் காவல் நிலையத்தில் இருக்கிற போது அங்கே இருந்த ஒரு காவலர் ஒரு ஜந்துவை போல் அவரை பார்த்தார் என்று குறிப்பிட்டிருக்கின்றார். சின்ன வயதிலே அம்மாவோடு எவ்வளவு பிரியமாக அவர் இருந்தார் என்பதை பதிவு செய்திருக்கிறார். அவர் வகுப்புக்கு செல்லுகிற போது அம்மா பார்க்கிற தூரத்திலேயே இருக்க வேண்டும், அப்போதுதான் நான் வகுப்பிலே அமர்ந்திருப்பேன் என்று வலியுறுத்தியதாகவும் அவர் அம்மா அப்படி பல நாட்கள் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இதிலே அவர் மதுரை தியாகராய கல்லூரியிலே தன்னுடைய இளம் அறிவியல் தொழில்நுட்பத்தை படிக்கிறார். படித்து முடித்த பிறகு அவருக்கு தொடக்கத்திலே ஒரு பணி கிடைக்கிறது. அந்த பணியிலே சர்க்கரை ஆலையிலே அவர் பணியாற்ற வேண்டும். அவர் தன்னுடைய ஆசிரியர் MV Ramamurthy என்பவர் எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்பதை பதிவு செய்திருக்கிறார். அவருடைய ஆசிரியர் கடினமான பகுதிகளை கூட எளிமையாக சொல்லித் தருவாராம். சொல்லித் தருகிற போது ஒன்றை சொல்வாராம், நெருக்கடியான நேரங்களில் நீங்கள் நிமிர்ந்து நின்றால் வாழ்க்கையிலே வெற்றி பெறுவீர்கள் என்பதுதான் அது. அந்த ஆசிரியருடைய அந்த அறிவுரை தனக்கு நெருக்கடியான நேரங்களில் எல்லாம் உதவியாக இருந்தது என்று குறிப்பிடுகிறார். சர்க்கரை ஆலையிலே ஒரு பணிக்கு சேர்கிறார். அந்த சர்க்கரை ஆலையிலே மிகவும் அர்ப்பணிப்போடு, சர்க்கரை என்றாலும் அக்கறையோடு தான் பணியாற்றுகிறார். அங்கே மிகவும் அக்கறையோடு பணியாற்றுகிற போது அங்கே கரும்பு சக்கை குழியை கருப்பன் என்கின்ற ஊழியர் தூய்மை செய்ய வேண்டும். அவர் அந்த குழியிலே இறங்குகிறார். சரியாக தூய்மை செய்யவில்லை. மேற்பார்வை பார்க்கின்ற இவர் அவரை மேலே வரச் சொல்லிவிட்டு தானே குழியில் இறங்கி அந்த கரும்பு சக்கையை அகற்றி சுத்தம் செய்கிறார். இதை மேலதிகாரி அந்த நேரத்தில் அங்கே வந்தவர் பார்த்து விடுகிறார். அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இத்தனை அர்ப்பணிப்போடு, இத்தனை பணிப்பண்பாடோடு ஒருவர் பணியாற்றுகிறாரா என்று அவர் இவருடைய பெயரை குறித்துக் கொள்ளுகிறார். அழைத்து 3 ஆண்டுகள் உனக்கு பயிற்சி காலத்தை நான் குறைத்து 6 மாதங்களாக ஆக்கிவிடுகிறேன் என்றார். ஆனால் இவருக்கு நேர் மேலதிகாரியாக பார்த்தசாரதி என்கிற ஒருவர் இருக்கிறார். அந்த பார்த்தசாரதி இவரை பார்க்காத சாரதியாகவே இருக்கிறார். அவர் எப்போது பார்த்தாலும் இவர் இப்படி பயிற்சி காலத்தை குறைத்து கொண்டு வந்து விட்டாரே என்பதற்காக இவர் மீது எரிந்து விடுகிறார். இவர் விடுப்பு கேட்கிறார். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை என்று விடுப்பு கேட்கிறார். அவர் கடுப்பு காட்டுகிறார். அதனால் பணியே வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்து விடுகிறார். அப்போது தும்பாவிலே தொழில்நுட்ப உதவியாளராக விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலே ஒரு பணி இருக்கிறது என்கிற விளம்பரத்தை பார்க்கிறார். அந்த விளம்பரத்தை பார்க்கிற போது அவருக்கு ஒன்று தோன்றுகிறது, நாம் இதிலே விண்ணப்பிக்கலாமே என்று. தேதி முடிந்து விடுகிறது. 2 நாள் ஆன பிறகும் எதற்கும் போய்தான் பார்ப்போமே என்று நேரடியாக போகிறார். அங்கே இயக்குனராக மூர்த்தி என்கிற ஒரு மனிதர் இருக்கிறார். அவர் அந்த விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்கிறார். காலதாமதமான ஒரு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதனால் தான் இவர் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திலே அடியெடுத்து வைத்தார். அப்போது அந்த மூர்த்தியை பற்றி சொல்லுகிறார், மிக அற்புதமான மனிதர். அவர் எப்போதுமே கோப்புகளில் நெறிமுறைகள் எப்போது அந்த நியாயத்தை மீறவில்லை என்று தோன்றுகிறதோ அப்போது அந்த நெறிமுறைகளை அவர் மரியாதை செலுத்துவர். சிவப்பு நாடாவை மீறி சிந்தித்தவர் என்று குறிப்பிடுகிறார். திரு மாலன் அவர்களுக்கு நான் கூற விரும்புகிறேன், நானும் சிவப்பு நாடாக்களை மீறி சிந்தித்தவன் தான் என்றார்.
ஆகவே அந்த மூர்த்தி அவர்களை பற்றி மிகவும் சிலாகித்து பேசுகிறார். அதற்கு பிறகு அவர் தன்னுடைய அந்த பரிசோதனையிலே புலனாய்விலே ஏற்படுகிற அனுபவங்களை எல்லாம் கூறுகிற போது ஒன்றை கூறுகிறார். தன்னுடைய தந்தை கூறிய அறிவுரை அது. உனக்கு ஏதாவது நெருக்கடி நேருகிற போது உச்சபட்ச கஷ்டத்தை மனத்திலே நினைத்துக்கொள், அதை சந்தித்தால் என்ன ஆகும் என்று எண்ணிக்கொண்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து உன்னால் விடுபட முடியும் என்று கூறுகிறார். அதை நான் படித்தபோது எனக்கு செனக்கா அவனுடைய வாழ்க்கை நினைவுக்கு வந்தது. நீரோவனுடைய ஆலோசகராக செனக்கா இருக்கிறார். நீரோ மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்ததே செனக்கா இருக்கிற வரைதான். ஆனால் செனக்காவுக்கு தெரியும், எப்போது வேண்டுமானால் இந்த நீரோ மாறக்கூடும், நம்மையும் தண்டித்து விடக்கூடும் என்று அவர் மனத்தை தயார் செய்து கொள்ளுகிறார். நீரோவை ஒரு தீவிலே கொண்டு போய் அடைத்து விடுகிறார்கள். ஒரு கட்டத்தில் நீரோ தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற ஆணை வருகிறது. ஆனால் அதற்குள்ளேயே பல முறை தான் தற்கொலை செய்வதைப் போல மனத்திலே காட்சிப்படுத்தி காட்சிப்படுத்தி நீரோ மரணம் வருகிற போது அது ஒத்திகையாக ஆகிவிட்டது. அவர் உள்ளே செல்லுகிறார், தன்னுடைய நரம்புகளை தானே கிழித்துக் கொள்ளுகிறார், சுடு நீரிலே அமர்கிறார். அப்போது அந்த ரத்தம் வெளியே வேகமாக வரும் என்று அந்த மரணத்தை மகிழ்ச்சியுடன் சிரிப்புடன் ஏற்றுக்கொண்டார் நீரோ என்று. உச்சபட்ச கஷ்டத்தை ஒருவர் காட்சிப்படுத்துகிற போது அது ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடும் என்பதற்கு உதாரணம் அது. அதை போலவே நாம் நெருக்கடியிலே இருக்கிற போது திடமாக இருப்போம். இங்கே இருப்பவர்கள் சொன்னார்கள், அவர் புலனாய்விலே 30 மணி நேரம் நின்றார், தண்ணீர் கூட அருந்தாமல் இருந்தார். அதற்கு பிறகு அவர் மகாத்மா காந்தியடிகளுடைய அகிம்சை போராட்டத்தின் மீது எப்படி நம்பிக்கை வைத்தார் என்பதையெல்லாம் அந்த நூலிலே பதிவு செய்திருக்கிறார். ஆனால் அந்த நெருக்கடிகளின் போதெல்லாம் அவர் சிறிதும் கலங்காமல் இறுக்கமாக ஒரு பாறையைப் போல இருக்கிறார். ஆனால் எப்போது சிபிஐயினுடைய ஓர் அதிகாரி விஜய ராமாராவ் என்பவர் உங்களுக்கு நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று ஆறுதல் சொல்லுகிறாரோ அப்போது தேம்பி தேம்பி அழுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு காலத்தில் கல்லூரிகளில் ராகிங் செய்வார்கள். அப்போது ராகிங் செய்கிற மாணவர்களிடம் திடமாக மாணவர்கள், இளம் மாணவர்கள் நின்றிருப்பார்கள். அவர்களெல்லாம் ராகிங் செய்து முடித்த பிறகு ஒரு நல்ல மூத்த மாணவர் வருவார். அதிகமாக ராகிங் செய்து விட்டார்களா என்று தோளிலே கை வைப்பார். பொல பொலவென்று அழுகை வரும். ஏனென்றால் ஆறுதல் சொல்லுகிற இடத்தில் தான் அழுகை வருகிறது. அப்போது எனக்கு திரு மாலன் அவர்கள் இறகுகளும் பாறைகளும் என்கிற ஒரு சிறுகதையை எழுதியிருக்கிறார். அது நினைவுக்கு வருகிறது. அதிலே அருணா என்கிற ஒரு பெண், அவள் மீது பாலம் பாலங்களாக பாறைகள் விழும்போது அவள் திடமாக இருந்தாள். ஆனால் ஒரே ஒரு இறகு விழுந்தது, அதற்கு அவள் அழுதாள் என்று அவர் குறிப்பிடுகிறார். அதுதான் அந்த கதையினுடைய முடிவு. கதையை சொல்வதற்கு இங்கே நேரமில்லை, ஏனென்றால் நானாவது கொடுத்த நேரத்தில் முடித்து விடலாம் என்று நினைக்கிறேன்.
அடுத்ததாக இதிலே அவர் விக்ரம் சாராபாய் பற்றி கூறுகிறார். விக்ரம் சாராபாய் அவர் ராக்கெட்டுகளை ஏவ வேண்டும் என்பது மட்டுமல்ல, பல்வேறு விதமான கற்பனைகளை வைத்திருந்தார். ஏவுகணைகளை ஏவ வேண்டும் என்கிற கற்பனைகளையும் வைத்திருந்தார். அப்போது அவரிடம் சென்று நான் திட உந்து விசையை விட திரவ உந்து விசை மிகவும் ஏற்றதாக இருக்கும் என்று அது தொடர்பானவற்றையெல்லாம் படித்த குறிப்பை கொடுத்துத்தான் அவரை திரவ விசை உந்து சக்தியின் பால் ஈர்த்தேன் என்று ஒரு குறிப்பை குறிப்பிடுகிறார். இன்னொரு இடத்திலே குறிப்பிடுகிறார், விக்ரம் சாராபாய் 2 பொறுப்பை வகிக்கிறார். ஒன்று அணு ஆராய்ச்சி நிலையம், இன்னொன்று விண்வெளி ஆராய்ச்சி நிலையம். அந்த அணு ஆராய்ச்சி நிலையத்தில் வேலை செய்கிறவர்களிடம் அவர் கடுகடுவென்று இருப்பார். ஆனால் விண்வெளி ஆராய்ச்சியில் இருக்கிற போது அனைவரிடமும் தோள் மீது கை போட்டுக்கொண்டு சிநேகமாக இருப்பார் என்று எழுதுகிறார். நான் யோசித்து பார்த்தேன், இதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்குமா? ஏனென்றால் அணு என்றால் உள்ளே போக வேண்டிய ஒன்று, விண்வெளி என்றால் வெளியே பறக்க வேண்டிய ஒன்று. அதனால் அணுவிலே வேலை செய்கிற போது அணுவை போல இருந்திருக்கிறார், விண்வெளியிலே இருக்கிற போது விண்வெளியிலே பறந்திருக்கிறார். இன்னொரு கருத்தை சொல்லுகிறார். இவர் அமெரிக்காவுக்கு செல்லுகிற போது அதே விமானத்தில் முதல் வகுப்பில் அவர் பயணம் செய்கிறார், இவர் இரண்டாம் வகுப்பிலே பயணம் செய்கிறார். விக்ரம் சாராபாய் இவர் இரண்டாம் வகுப்பிலே பயணம் செய்வதை பார்த்து அவர் தன்னுடைய கோப்புகளோடு வந்து இவர் பக்கம் அமர்ந்து இறுதி வரை இவருடனேயே பயணம் செய்தார் என்கிற அந்த மனிதநேய பண்பை இவர் குறிப்பிட்டிருக்கிறார். இங்கே எல்லோரும் அவருடைய புலனாய்வு பக்கங்களை சொன்னார்கள். திரு நம்பி அவர்களுடைய மனித நேய பக்கங்களை நான் குறிப்பிட விரும்புகிறேன். பிரான்சிலே வேலை செய்கிற போது மேரி என்கிற ஒரு சமூக சேவகர், அவருடைய துணையோடு அனைவருக்கும் சமமான மருத்துவ நிதியை அவர் கொடுக்கிறார். இரண்டாவது, அந்த பணியாளர்களை எப்படி தேர்வு செய்தார் என்று சொல்கிறார். நான் புத்தி கூர்மை உள்ளவர்களை மட்டும் எடுக்கவில்லை, யாருடைய இதயத்திலே ஒரு பொறி கனன்று கொண்டிருக்கிறதோ அவர்களைத்தான் நான் தேர்ந்தெடுத்தேன் என்று குறிப்பிடுகிறார். அங்கே பணியாற்றுகிற ஒருவர் விதிகளுக்கு முரணாக தன்னுடைய கர்ப்பிணி மனைவியை அழைத்துக் கொண்டு வந்து விடுகிறார். குழந்தை பிறக்கிறது, ஆனால் நுரையீரலிலே பிரச்சனை. அதை வென்டிலேட்டரிலே வைக்கிறார்கள். 3 நாட்கள் வைத்தார்கள், எதுவும் முன்னேற்றம் இல்லை, இறந்து விடுவது உறுதி, எனவே எடுத்துச் செல்லுங்கள் என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். அதற்கு மேல் வைக்க வசதி இல்லை. அப்போது இவர் மேரியினுடைய உதவியை தேடுகிறார். மேரி வருகிறார். இனி எத்தனை நாட்கள் வைக்க முடியும் என்று அந்த மருத்துவர்கள் கேட்கிறார்கள். இன்னும் 5 நாட்கள் வையுங்கள் என்று ஏதோ ஒரு கணக்கில் அவர் சொல்லுகிறார். 5 நாட்கள் வைத்தால் சரியாகிவிடுமா என்றெல்லாம் அவருக்கு தெரியாது. சொல்லுகிறார், வைக்கிறார்கள். இரண்டாவது நாளே முன்னேற்றமாகிறது, அந்த குழந்தை பிழைத்துக் கொள்கிறது.
37 ஆண்டுகளுக்கு பிறகு திருவனந்தபுரத்தில் ஒரு துணிக்கடைக்கு வெளியே அந்த பெண்ணும் தாயும் வந்து இவருக்கு நன்றி சொன்னார்கள் என்று எழுதியிருக்கிறார். இன்னொன்று, பாண்டா என்கிற ஒருவர் அங்கே இவரோடு பணியாற்றுகிறவர், அவருக்கு மிகப்பெரிய வியாதி ஒன்று வந்து விடுகிறது. அவரையும் மிகவும் சிரமப்பட்டு காப்பாற்றுகிறார். விவரங்களுக்குள் நான் செல்லவில்லை. இன்னும் ஒரே ஒரு இடத்தில் பணிக்காக தான் செய்து கொண்ட ஒரு சமரசத்தை குறிப்பிடுகிறார். பாலகிருஷ்ணன் என்பவர் சக ஊழியர். அவருக்காக ஒரு தொலைபேசி வருகிறது. பாலகிருஷ்ணனுடைய மகன் மிகவும் மோசமான உடல்நிலையோடு இருக்கிறார் என்று. அந்த செய்தியை சொன்னால் பாலகிருஷ்ணன் பிரான்சிலிருந்து வந்தால் அந்த பணி பாதிக்கப்படுமே என்பதற்காக அதை மறைத்து விடுகிறார். குழந்தை இறந்து விடுகிறது. கடைசி வரை மறைத்து விடுகிறார். அந்த பாலகிருஷ்ணனுக்கு குழந்தை இருப்பதைப் போல ஒரு எண்ணம். எனவே அவர் அந்த குழந்தைக்கு விதவிதமான பொம்மைகளை அங்கே சென்று வாங்குவார். இதைவிட சிறந்த பொம்மைகளை எல்லாம் நம்மூரிலேயே வாங்கிவிடலாம் என்று சொல்லி அந்த குற்ற உணர்விலே குறுகி போனதாக அவர் எழுதுகிறார். அதற்கு பிறகு பாலகிருஷ்ணன் இங்கே வந்த பிறகு அந்த செய்தி சொல்லப்படுகிறது. பாலகிருஷ்ணன் கோபித்துக் கொள்கிறார் என்ற அதையும் இவர் பதிவு செய்திருக்கிறார். இன்னொரு இடத்திலே தன்னுடன் பணியாற்றுபவர்கள் எவ்வளவு அர்ப்பணிப்போடு பணியாற்றினார்கள் என்பதை குறிப்பிடுகிறார். ராஜ் என்கின்ற வெல்டர் அற்புதமாக வெல்டிங் பணியை செய்கிறவர். அவருடைய பணியை பார்த்து அந்த பிரான்ஸ் விண்வெளி ஆராய்ச்சி கழகம் சொல்கிறது, இந்தியா கொடுப்பதைப் போல 10 மடங்கு உங்களுக்கு ஊதியம் தருகிறோம், இங்கேயே இருந்து விடுங்கள் என்று. ஆனால் அவர் மறுத்து விடுகிறார். அதுதான் முக்கியம். குப்புராஜ் என்கிற ஒருவர், அவருக்கு புற்றுநோய் தெரிந்தும் அர்ப்பணிப்போடு பணியாற்றுகிறார். அப்போது அந்த ராக்கெட் வெளியே வருகிற போது அவர் அங்கே இல்லை. பல நுட்பமான விஷயங்களை நாம் விண்வெளி ஆராய்ச்சி பற்றி தெரிந்து கொள்ளுகிற விதத்தில் அவர் எழுதியிருக்கிறார். உதாரணமாக, அப்போது பிரான்ஸ், இங்கிலாந்து, ரஷ்யா, அமெரிக்கா போன்றவை எல்லாம் 60 டன் கொண்ட என்ஜின்கள் நாளை இணைத்து 240 டன் கொண்ட ஒரு ராக்கெட்டை ஏவுவார்கள். ஆனால் நாமோ வெறும் 600 கிலோ எடையுள்ள ஒரு ராக்கெட்டை ஏவுவோம். இது நம்முடைய தீபாவளி ராக்கெட்டை விட சற்று பெரியது என்று நகைச்சுவையாக குறிப்பிட்டிருக்கிறார். இன்னொரு இடத்திலே ஏன் திரவ உந்து விசையை இவர் ஆதரிக்கிறார் என்பதை குறிப்பிடுகிறார். திட உந்து விசையை பயன்படுத்தினால் ஒரு முறைதான் அந்த பரிசோதனையை நிகழ்த்த முடியும். ஆனால் திரவ உந்து விசையை பயன்படுத்தினால் பல முறை பயன்படுத்தலாம் என்று குறிப்பிடுகிறார்.
இங்கே எல்லோரும் சொன்னார்கள், அவர் 50 நாட்கள் இருந்து வருவதற்கு முன்னால் கச்சேரிப்பாடி என்கிற ஒரு சிறையிலே இருக்கிறார். அங்கே சிறைச்சாலை முழுவதும் எலிகளாக ஓடுகின்றன. அந்த இரவு முழுவதும் தூங்காமல் இருந்தேன் என்று குறிப்பிடுகிறார். வதந்திகள் எப்படி பரவுகின்றன என்பதற்கு ஒரு தகவலை சொல்லுகிறார். விய்யூர் காவல் நிலையத்திலே அவர் இருந்தபோது பாகிஸ்தானை சார்ந்த கமாண்டாக்கள் மேலே இருந்து வந்து அதிரடி தாக்குதலை நடத்தி இவர்களை மீட்பதாக ஒரு வதந்தி பரவியது என்று குறிப்பிடுகிறார். இப்படி எண்ணற்ற இடங்களில் மாறி மாறி அவருடைய வாழ்க்கை அனுபவங்களையும் அவருடைய புலனாய்வு தொடர்பாக நிகழ்ந்த பல அனுபவங்களையும் அவர் சந்தித்த போராட்டங்களையும் அவற்றில் வென்றதையும் அவருடைய குடும்பம் அவருக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்ததையும் நேர்த்தியாக குறிப்பிட்டிருக்கிறார். இந்த புத்தகத்தை மிக அழகாக புஸ்தகாவை சார்ந்த திரு ராஜேஷ் அவர்கள் 400 பக்கங்களில் வாசிக்க லகுவாக அதிக கனமில்லாத ஒரு தாளிலே வெளியிட்டு இங்கே கொடுத்திருக்கிறார். ஒரு புத்தகத்தை வாசிப்பதற்கு முன்னால் நாம் யோசிக்க வேண்டிய ஒன்று இருக்கிறது. இந்த புத்தகத்தால் நம் அறிவின் அடர்த்தி ஓர் அங்குலமாவது அதிகரிக்குமா என்று. நிச்சயமாக இந்த புத்தகத்தை நீங்கள் வாசித்தால் ஓரங்குலம் அல்ல, ஆறங்குலம் அதிகரிக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன்.
தழும்புகளை தாளாற்றிச்.